வணக்கம் மக்களே, நான் உங்க palayamkottaipangali தான் பேசுறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புறேன். இன்னைக்கு நம்ம எதை பத்தி பேச வந்திருக்கோம்னா, டிவிகேவோட இரண்டாம் மாநில மாநாடை பத்தி தான் பேச வந்திருக்கோம். இந்த இரண்டாம் மாநில மாநாட்டில் பார்த்தீங்கன்னா விஜயோட ஸ்பீச் கிட்டத்தட்ட 35 நிமிஷம் இடைவிடாம பேசினாரு. ஆனால் இந்த ஸ்பீச்சில் அவரை குறித்து வந்த விமர்சனம் எல்லாத்துக்குமே அவர் பதிலடி கொடுப்பார் நம்ம எல்லாம் எதிர்பார்த்தோம். அதாவது விமர்சனத்துக்கெல்லாம் பதிலடினா நிறைய அரசியல் கட்சி தலைவர்கள் எல்லாருமே அவருக்கு நிறைய அகேன்ஸ்டாக பேசின எல்லாத்துக்குமே ஒவ்வொருத்தரோட பேரையும் பேரை சொல்லி, இப்போ எக்ஸாம்பிளுக்கு seeman ல இருந்து எல்லாமே seeman கூட அணிலே அணிலே ஓரமாக போய் விளையாடு இந்த மாதிரி அவர் பேசினா ரொம்பவே வைரலாச்சு. இது எல்லாத்துக்கும் அவரோட இரண்டாம் மாநில மாநாடு நடக்கிறதுக்கு ஒரு 3 நாளைக்கு முன்னாடி தான் seeman கூட பேசியிருந்தாரு. ஸோ அது எல்லாத்துக்குமே அவரோட பேரை சொல்லி ஒரு பதிலடி கொடுப்பார் நம்ம எதிர்பார்த்தோம். ஆனால் விஜய் ஒரு பெரிய டெஸ்டே கொடுத்துட்டாரு. அவர் ஃபுல்லாகவே dmk, அதாவது சிஎம்ஆ இருக்கக்கூடிய stalin அவர்களோட பேரை சொல்லி stalin அங்கிள் stalin அங்கிள் சொல்லி பேசினது இப்போ ரொம்ப வைரலாகிட்டு இருக்கு. ஆனால் மற்ற அரசியல் தலைவர்களை பற்றி ஏன் அவர் வந்து பேரை சொல்லி விலாச மாட்டிக்காரு அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியாக இருக்கு. ஆனால் அவர் என்ன சொல்றாருன்னா, ஆரம்பத்துலேருந்து இப்போ வரைக்குமே என்னோட எதிரி dmk dmk அது மட்டும் தான் சொல்றாரு. ஆனால் இப்போ கொள்கை எதிரி வந்து பாஜக அப்படிங்கிறது சொல்லியிருக்கிறது ஒரு குறிப்பிடத்தக்க வேண்டிய விஷயம். சரிப்பா, மாநாடை பற்றி சொல்ல அப்படின்னா மாநாடு ரொம்ப சூப்பராக நடத்துனாங்க. முதல் மாநில மாநாட்டில் என்னென்ன தப்பு பண்ணோம் அதெல்லாம் கற்றுக்கிட்டு இரண்டாம் மாநில மாநாட்டில் தண்ணி வசதியிலிருந்து எல்லாமே ரொம்ப சூப்பராக நடத்துனாங்கன்னு சொல்லலாம். ஏன்னா இரண்டாம் மாநில மாநாட்டில் பைப் லைன் தண்ணி முதற்கொண்டு தனியாக இண்டிவிஜுவலாக ஒவ்வொரு கவுண்டரும், அதாவது ஒவ்வொரு கவுண்டரும் இருக்கக்கூடிய எல்லாத்துக்குமே நிறைய ஆட்கள் உட்கார மாதிரி சேர் வசதியிலேருந்து எல்லாமே சூப்பராக பண்ணி கொடுத்தாங்க. அது மாதிரி போலீஸ் பாதுகாப்புமே எப்பவும் போல அவங்களோட பாதுகாப்பு ரொம்ப சூப்பராக கொடுத்துருந்தாங்க. இது மட்டும் இல்லாமல் எல்லாத்துக்குமே கிட்டத்தட்ட ஒரு 10 லட்சம் தண்ணி கேன் இவங்களே tvk கட்சிக்காரங்களே டொனேட்டும் பண்ணியிருந்தாங்க. ஆனால் ஒரு பெரிய ட்விஸ்ட் கொடுத்துட்டாங்கன்னு சொல்லலாம். ஏன்னா ஃபோக்கஸ் லைட்ல இருந்து எல்லாமே லைட்டெல்லாம் ரெடி பண்ணி வச்சாங்க. ஆனால் மாநாடை ஏன் 5:30 மணிக்கே முடிச்சாங்கன்னு தான் யாருக்குமே தெரில. ஏன்னா எத்தனையோ பேர் முதல் மாநில மாநாட்டிலேயே 9 மணி 8 மணிக்கு முடிக்கும் போதுமே அப்போ வந்தவங்களே என்னங்க இது 9 மணிக்கு நான் வந்து 11 மணி வரைக்கும் நடக்கும் எதிர்பார்த்தேன், அதையே நம்ம பார்க்க முடியாமல் போச்சே வருத்தப்பட்டேன்னு சொல்லி நம்ம சேனலில் வீடியோ போட்டதிலே நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் இரண்டாம் மாநில மாநாடு கிட்டத்தட்ட ஒரு 7:30 8 மணி வரைக்கும் இருக்கும் அப்படின்னு நினச்சிருப்பாங்க கண்டிப்பாக வந்தவங்க எல்லாருமே. ஆனால் விஜயோட ஸ்பீச் முடிச்ச உடனே மாநாட்டை முடிச்சிட்டாங்க. சரி, இந்த மாநாட்டில் வருத்தத்தக்க செயல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல் மாநில மாநாடு ரொம்ப சூப்பராக அந்த கொடி இப்போ வரைக்குமே அப்படியே கம்பீரமாக பறந்துட்டு இருக்கு. அதே மாதிரி இரண்டாம் மாநில மாநாட்டிலே கொடி வைக்கிறதுக்கெல்லாம் ட்ரை பண்ணி வச்சாங்க. அந்த மாநாட்டில் வைக்கப்பட்ட கொடி 100 அடி கொடி எதிர்பாராத விதமாக கிரேனோட பெல்ட் அருந்தனால அப்படியே சரிந்து அந்த கார் மேலே விழுந்து ரொம்பவே அது நாளைக்கு மாநாடு நடத்த போகிறோம், இன்னைக்கு இந்த மாதிரி நடத்துறேன்னு சொல்லி tvk கட்சிக்காரங்க எல்லாத்துக்குமே ரொம்ப ஒரு வருத்தத்தக்க செயலாக இருந்துச்சு. டிவிகேவோட இரண்டாம் மாநில மாநாட்டில் வருத்தமடைய வைத்த இன்னொரு செயல் என்னன்னா, ஒருத்தர் வந்து இறந்துட்டார். அதாவது டிவிகேவோட பேனர், விஜயோட பேனர் கட்டிட்டு இருக்கும்போது அது எங்கன்னா அவரோட சொந்த ஊரில் பேனர் வச்சுக்கிட்டு இருக்கும்போது அதில் மின்சாரம் பாய்ந்து இறந்துட்டார். இது ஒரு நபர். இன்னொரு நபர் வந்து யாருன்னா tvk மாநாட்டுக்கு வந்தவர் மாநாட்டில் ரொம்ப மயக்கம் அடைஞ்சு அங்கே இருக்க சிகிச்சை பெற்றிருக்கும் போது அங்கே சிகிச்சை பெற முடியலன்னு சொல்லி மருத்துவமனை கொண்டு போயும் அங்கே இல்லை அவர் இறந்துட்டான்னு சொல்லி கிட்டத்தட்ட 2 பேர் இந்த இரண்டாவது மாநில மாநாட்டில் இறந்துருக்காங்க. இதை வந்து tvk கட்சிக்காரங்க கொஞ்சம் கருத்தில் கொண்டுட்டு இனிமேல் வரக்கூடிய நடத்தக்கூடிய மாநாட்டில் ஒரு உயிர் கூட போகாமல் இருக்கிறதுக்கு விஜய் ஐடியா பண்ணுவோம் நம்ம நம்பலாம். ஸோ விஜய்க்கு வந்து நிறைய ஆதரவும் வந்துச்சு, எதிர்ப்பு வந்துச்சு. ஆதரவுன்னு பார்க்கும்போது கமல்ஹாசன் அவர்கள் என்ன சொல்லிட்டாரு, அவர் வந்து பேர் சொல்லி சொன்னாரா, இல்லை இல்லை அவர் என்னோட தம்பி அப்படிங்கிற மாதிரி சிம்பிளாக முடிச்சிட்டாப்ல. விஜயோட ஸ்பீச்சுக்கு வந்த விமர்சனம்னு பார்த்தீங்கன்னா tamilisai அவர்கள் ஒரு வார்த்தை சொல்லியிருப்பாங்க, ஒரு கொடி கூட நட முடியல அப்படின்னு சொன்னது வந்து ரொம்பவே tvk கட்சிக்காரர்களை வருத்தமடைய செஞ்சிருக்குன்னே சொல்லலாம். ஏன்னா அவங்களுக்கு எதிராக விஜய்க்கு எதிராக என்னென்னாலும் அவங்க பேசியிருக்கலாம். இது வந்து எதிர்பாராமல் பெல்ட்டை இருந்து விழுந்தது தான் இது. இதை ஒரு கலாய்க்கிற தோணியில் அவங்க பேசினது தான் இப்போ வைரலாகிட்டு இருக்கு. விஜய் இதுக்கு என்ன சொல்றாரு, அரசியல் தலைவர் சொன்ன விமர்சனத்துக்கெல்லாம் என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர் இந்த மாநாடு ரொம்ப சூப்பராக நடந்துச்சு, இதுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி, இதில் வந்து ரொம்ப தீவிரமாக உழைச்ச எல்லாத்துக்குமே ரொம்ப தேங்க்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு பாயிண்ட்டை மெயினாக மென்ஷன் பண்ணிட்டாரு. நம்மளை பற்றி வரக்கூடிய விமர்சனத்தில் நல்லதை மட்டும் நம்ம ஏற்றுக்குவோம், விமர்சனத்தில் வரக்கூடிய நல்லதை ஏற்றுக்கிட்டு நமக்கு எதிராக வரக்கூடியதை நம்ம புண்ணையை தள்ளிட்டு போயிடுவோம், அந்த மாதிரி ஒரு கருத்தை போட்டிருக்காரு. ஸோ இதெல்லாம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் palayamkottai Pangali.